வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி மாடு கொஞ்சம் நிறையா வரும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக இன்றைக்கி வந்திருக்கிற மாடு எல்லாமே காமிக்க போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை வந்து மாட்டு சந்தை வந்து நடக்கும். ஸோ அங்கே இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து துறிஞ்சிலின மாடு தான், அதான் இந்த கலர் மாடுங்க ஃபுல்லாக அந்த மாதிரி தான் வரும். பசு மாடு, கன்றுகள், ஹெச்எப் கன்றுகள், இது போன்ற மாடுங்கள்லாம் வந்து மட்றப்பள்ளி சந்தைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் ஆடும் ஒரு சிறிய லெவலில் ஒரு ஆட்டு சந்தை வந்து நடக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக் பேஜையும் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து ஒரு திருப்பதி அண்ணா வந்து இந்த ஏர் மாடுங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாரு. ஸோ அவர் தான் இப்போ போயிட்டுருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஜோடி ஏறு கண்ணுங்களும் ஒரு மூணு ஜோடி கொண்டு போயிட்டுருக்காங்க. எப்பயும் கொஞ்சம் லேட்டாக தான் வருவார். வந்தாலும் கூட நல்லா தரமான மாடுங்களை தான் கொண்டு வருவார். கொண்டு வருவார். நம்ம போயிட்டு சந்தையில் நிற்கலாம், வருவார். சந்தைக்கிட்ட வந்தாச்சுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பக்ரீத்து பண்டிகை இருக்குது. அதனால் இந்த வாரம் வந்து மாடுங்க வந்து அதிகமாக இருக்குன்னு தான் எதிர்பார்க்கலாம். ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சந்தையே வந்து ரொம்ப பெரிய லெவலில் நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு மாடுங்க வந்துருந்தது நிறையா. ஸோ கண்ணுங்கெல்லாம் பாருங்கள், இங்கேயே ரோட்லேயே வந்து எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கல்ல. கூட்டம்லாம் அதிகமாக இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குன்னு தான் நினைக்கலாம். ஸோ சந்தைக்கறி ஹோட்டல்லாம் வந்து இப்போது ரெடி ஆகிடும். ஒரு ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்து ரெடி ஆகிடும். சந்தை பாருங்கள், சந்தைலாம் வந்து ஃபுல்லாக வந்து நடந்துகிட்ருக்குங்க. இன்றைக்கி கூட்டம் அதிகமாக தான் இருக்குது.
மட்றப்பள்ளி வந்தாச்சுங்க. மட்றப்பள்ளி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்ம கூட்டங்க. கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டம். மாடுங்கள்லாம் வந்து நிறையா வந்துருக்குது. அப்படியே எல்லாமே பார்க்கலாம். கிடாரிங்கெல்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு தரமான கிடாரிங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது.
இல்லை ஒரு பாஞ்சாயிரம் கொடுத்து புடிச்சுன்னு போயிரு. பாஞ்சாயிரம் கொடுத்துரு. நான்
கிடாரியெல்லாம் பாருங்கள், பதினோராயிரத்துக்கு தாங்க கேட்குறாங்க. பதினஞ்சாயிரம் சொல்கிறாரு, அப்பயும் வந்து பதினோராயிரத்துக்கு தான் வந்து கேட்குறாங்க. பாருங்க, நல்லா தரமாக இருக்குது.
ஏ தலைவரே, மாட்டு வியாபாரம் பிடிக்குது.
ஏ
எங்களுக்கெல்லாம் மாடு கேட்க மாட்டேறாங்க. எஜமா பாட்டிக்கு மாடு வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி மாடு எழுபதாயிரம் கேட்குறாங்க. நாங்கள் எப்படி மாடு விற்று நாங்கள் எப்படி கூடாது பிழைக்கிறது?
மா மாடு அதிகமாக இருந்தால் அப்படி தான். என்னண்ணா மாடு அதிகமாக இருந்தால் எல்லா மாடும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு தான் இருக்காங்க.
எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துனேன். எங்களுக்கு இருபதாயிரம் கேட்குறாங்க. எஜமா பாண்டிக்கு கூட்டு வந்து இருபதாயிரம்.
இது எவ்வளோ நான் கேட்டாங்க? ஓ
ஆ டிவி
இல்லை, ஐயோ யூடியூப் சேனல். ஆ இருபதாயிரத்துக்கு தான் கேட்குறாங்க கடியர். நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா மாடு நிறையா வருதுங்க. மாடு நிறையா வந்தால் எல்லா மாடும் அப்படியே பார்க்குறாங்க, எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்றதுனால சுற்றி சுற்றி பார்த்துட்டு கம்மி ரேட்டுக்கே கேட்குறாங்க. வியாபாரம் வந்து ஆகலான்றாங்க. மாடு நிறையா வந்தால் இது ஒரு பிரச்சனை இருக்குது.
நம்ம நம்ம மாதிரி கம்பெனி நம்ம
சின்ன கடையேறி கன்றுங்க. ஸோ இந்த இடமெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக கூட்டம் நிற்கிதுங்க. மாடு நிறையா வந்திருக்கு. நல்லா அழகாக இருக்குது கண்ணுக்குட்டி. தலையை ஆட்டுது பத்தியா, தலையை ஆட்டுது. இந்த ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கலப்பின மாடுகள் சொல்லுவாங்க எல்லாமே, அந்த அதுதாங்க நிற்கும். கலப்பின மாடுங்க, அந்த வெட்டுக்கு போகிறது எல்லாமே வந்து இந்த ஏரியா பக்கம் நிற்கும். அந்த ஏரியா ஃபுல்லாக ஃபுல்லாக மாடு நிற்கிதுங்க. போகிறது வழி கூட இல்லை, அந்த அளவுக்கு மாடு வந்து நிறையா தான் நிற்கிது. வியாபாரம் வந்து மாடு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு வியாபாரம் வந்து கம்மி தான், ரேட்டு கம்மியாக போயிட்டுருக்கு.
கண்ணுக்குட்டியோட இருக்குங்க மாடு. நல்லா இருக்கீங்களா? எங்கே போய் ஆளே பார்க்க முடியல போய்.
நீ பிஸியாக இருக்கிற உன் வேலையில்
ஆ நான் எங்கே வரதில்ல சரியா. நான் வாணியம்பாடி வருவேன், சுந்தாரப்பள்ளி போகவே இல்லை பாய்.
போகாத நல்லது விடு. கால் இவ்வளோ தூரம் சேரி இறங்குது.
அதான் அதான் அதான்.
எட்டு எட்டரைக்கு ஒம்பதுக்கெல்லாம் ஓடி வந்துட்டேன் வீட்டுக்கு.
ஆ மாடு வந்து சூப்பராக இருக்குங்க.
அதான் மேலே கிணறு வருது பாரு, கற்கிணறு கேளு.
அன்னொரு பாய் வந்திருந்தார், இப்போ தான் பார்க்க முடிஞ்சிச்சு அவரை.
எவ்வளோ சொன்ன?
நாற்பத்தி ஏழு
நாற்பத்தி ஏழா?
பல்லுண்ணா? ஆறு பல்லு. ஆறு பல்லு இல்லைங்க. நாற்பத்தி ஏழாயிரரூபா சொல்லிட்டுருக்கேன். நாற்பத்தி ஏழாயிரங்க இந்த பசுமாடு, ஆறு பல்லு. நல்லா தரமாக இருக்குங்க பசுமாடு.
இல்லை மாமா, நான் எடுக்கல. ராயனஸ் மேலே எதனா வார்த்தை தான் பாருமா.
ரன்னிங் மாடா ப்ரோ? எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கியா?
முப்பத்தேழு ரூபா சொல்லிக்கிறேன்.
முப்பத்தி ஏழுரையா? பல்லு ப்ரோ?
பல்ல சரி, கடப்பல்ல முளைக்குது.
சரி. ஆ ஓகே ஓகே ஓகே. ரன்னிங் மாடுங்களாங்க. முப்பத்தி ஏழு தானே சொன்னீங்க?
ம்
முப்பத்தி ஏழாயிரம். எந்த ஊர் மாடு ப்ரோ?
இது வாங்கிட்டு வந்து தோரணம்பதி.
தோரணம்பாடியா?
தோரணம்பதி
தோரணம்பாடி. ஆ எங்கே ப்ரோ அது?
இது இங்கே கொரட்டி பக்கம், கொரட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர்.
ஓ இது மட்டும் தான் இருக்கா? இன்னும் மாடு வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை, இது ஒன்று
ஒன்று தான் இருக்கா? எவ்வளோ ப்ரோ கேட்டாங்க?
கேட்கல.
கேட்கல. ப்ரோ ஃபோன் நம்பர் சொல்லுங்க ப்ரோ, யாருன்னா வேணும்னா கேட்பாங்க.
ஆ எண்பத்தாறு அறுபத்தேழு எண்பத்தேழு தொண்ணூத்தொம்பது பதிமூணு.
பேர் சொல்லுங்கள்.
திருமலை.
திருமல். அவர் அண்ணோட நம்பர் சொல்லியிருக்காப்புல. ஆனால் வேணும்னா அந்த கா செல்ஃப கால் பண்ணி கேளுங்க. இந்த மாடு வந்து சப்போஸ் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா அவர் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். Okay bro. இல்லை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ரோட்டில் வந்து மாடு வந்து கம்மியாக தான் நிற்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்துருக்குங்க. சேல்ஸ்க்கு ரோடு ஃபுல்லாக வந்து மாடு நிற்கிது. ஆனால் வியாபாரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக இந்த ரோடு ஃபுல்லாக வந்து மாடு நிற்கிதுங்க. இந்த ரோடெல்லாம் தாண்டி போனால் தான் அந்த பக்கம் ஆட்டு சந்தை. இது வந்து காங்கேய மாடுன்னு நினைக்கிறேங்க. காங்கேயம் காங்கேய மாடுங்க.
எல்லாம் நிற்கிதுங்க. நம்ம அப்படியே ஆட்டு சந்தை இருக்கும், அதுவும் பார்த்துட்டு அப்படியே வரலாம். மாடுங்க பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே வரைக்கும் கூட மா ஆடுங்க நிற்கிதுங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா.
ஏங்க நம்மளை காமிங்க. எல்லாம் மா மாட்டு வியாபாரம்லாம் ரொம்ப சிரிப்பாக்குது சார்.
Hi hi hi
எல்லாமே டீ காபி எல்லாம் நல்லா ஓடுது.
okay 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 okay
பண்டிகை ஏங்க எப்போ போடுறது நீ
YouTube YouTube channel தெரிஞ்சதானே போடுறேன்.
சேனலியா? Okay, இந்த மாடு போடுங்க வாங்க.
Okay okay thank you thank you. மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே சேல் ஆயிடுச்சு. வணக்கம் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
கொடுக்கறதே இல்லை.
சூப்பர் சூப்பர். அந்த பக்கம் ஆடுங்கள்லாம் இருக்குது. இங்கேயே ரோட்லேயே பார்த்தீங்கன்னா வியாபாரம் வந்து நடந்துட்டு தாங்க இருக்குது. ஆட்டு ஆ ஆட்டு சந்தை ஆட்டு சந்தை இருக்குது. ஆட்டு சந்தை அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஆட்டு சந்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பெரிய லெவலில் நடக்காது. ஓரளவுக்கு சுமாரான கொஞ்சமாக தான் ஆடுங்க வந்து வரும். ஸோ பண்டிகைன்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஆடுங்க வந்துருக்குன்னு நினைக்கிறேன். மற்றபடி பெருசாக ஒன்றும் வராது இங்கே ஆடு. செம்மறி ஆடுங்க வெள்ளாடு ரெண்டுமே கலந்து தாங்க வருது இந்த சந்தைக்கு. குட்டிங்கெல்லாம் எல்லாம் கிடா குட்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்குது ஜம்முன்னு. இதெல்லாம் எவ்வளோ போகுது அண்ணா? இதெல்லாம் எவ்வளோ போகும்?
ரெண்டு முக்கியம்.
இல்லை இல்லை எவ்வளோ போகும் இது ரெண்டும்?
உங்களுக்கு தேவையான
அண்ணா ரேட்டு மட்டும் சொல்லலாம். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க?
இது இருபத்தி நாலாயிரம் சொல்லிச்சுண்ணா.
இருபத்தி நாலா? ஆ சரிண்ணா சரிண்ணா சரி.
இருபத்தி நாலாயிரம் சொல்லிச்சு.
இருபத்தி நாலா இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்களா இந்த கடா குட்டி ரெண்டும்?
ரெண்டு கிடாய்.
ஆ சரி சரி, உங்களுக்கு பரவாயில்லைங்களா? அந்த கட் அந்த குட்டி ரெண்டுமே இருபத்தி நாலாயிரங்க. சின்ன சின்ன குட்டி தான். இருபத்தி நாலாயிரரூபா வந்து சொல்லியிருக்காங்க. செம்மறி ஆடுங்க, செம்மறி ஆடுங்க ஜாஸ்தியாக வந்துருக்குங்க.
ஃபுல்லாக செம்மறி ஆடுங்க, செம்மறி ஆடு எல்லாமே வந்து. இந்த குட்டியில் எவ்வளோண்ணா போகும்? ஏன்னா எவ்வளோண்ணா போகும் இது?
எட்டரை கேட்குறாங்க நம்ம ரெண்டையும்.
ரெண்டு எட்டரை.
எட்டரை கேட்குறாங்களா?
சரி சரி சரிண்ணா சரிண்ணா.
பத்திரம் சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ சரி, Okay okay.
விழுந்துச்சா? இப்படி இப்படி அப்படியா இப்படி அப்படி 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 முகத்தை எடு, இப்படி முகத்தை எடு, கை வைக்காது.
ஆள் இல்லைடா இவர் தான். சரிண்ணா சரிண்ணா. எட்டரை எட்டரை சொல்லியிருக்காங்களாம். இன்றைக்கி மற்ற நாளை விட இன்றைக்கி கொஞ்சம் அதிகம் ஆடுங்க, ஏன்னா பண்டிகைன்றதுனால.
ஆ இன்னைக்கு அதிகம் தான் ஆடு. இன்னைக்கு பண்டை வருது இல்லையா, அதனால கடாய் அதிகமாக வந்துக்குது.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ அதான் அதான் ஆடு வந்து இவ்வளோ தான் வரும்.
ஆடு அதே மாம்பழ ஆடு தான். ஆ புஷ்பம் விட்டுருங்க கூட்டம் அதிகமாக பொல்லிங்க
சரி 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 சரிண்ணா. எல்லாம் கடா குட்டிங்க, நல்லா மொட்டை குட்டி. இதெல்லாம் எவ்வளோண்ணா போகும்? எவ்வளோண்ணா போகும்? எவ்வளோ போகும்? ஆ எவ்வளோ போகும் கேட்குறேன்.
வாங்குறீங்களா?
ஆ எவ்வளோ இந்த ஆடு குட்டி எவ்வளோ போகும்னு கேட்குறேன். ஒரு ப ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே தான் போகும். பத்து ரூபா பன்னெண்டு ரூபா போகுங்களாங்க அது. அவ்வளோதாங்க இங்கே ஆட்டு சந்தையே அவ்வளோதான், சிரியலில் அவ்வளோதான் வந்து நடக்குது. இங்கேயும் கொஞ்சம் ஆடுங்க வந்து சேல் ஆகிட்டுருக்கு.
हमारे आदमी आते हैं।
நோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே கறவை மாடு செக்ஷன் இங்கே தாங்க நிற்கிறோம். யாரை கேட்டாலும் காலையில் தலைவலியாக இருக்குங்க, பெரிய தலைவலியாக இருக்குது. யார் எதுவுமே கேட்காம வீடியோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்தாலும் ஒரு கோடிக்கு போச்சு ரெண்டு கோடிக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டு கேட்குற சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோமா? எப்பயுமே நம்ம அந்த மாதிரி சொன்னதில்லை. இதுதாங்க பெரிய தலைவலி இந்த சந்தையில் வந்து வீடியோ எடுக்கணும்னா. நிறைய மாடுங்க, கறவை மாடுங்க.
கூட்டம் அதிகமாக தாங்க வந்துருக்குது. கறவை மாடு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதிகமான கூட்டம். மாடுங்கள்லாம் வந்துருக்குது. அதான் மட்றப்பள்ளி போனால் கண்ணுங்க தான் அதிகமாக வரும். கண்ணுங்கள்லாம் அதிகமாக வந்துருக்குது.
தப்பு எந்த மாமங்கிட்ட
வியாபாரம் ஆகிட்டு
மாமா மானான்னா கூட பிடிச்சிக்கிறாள். அது கம்மி இல்லைண்ணா. அது கம்மினா ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் தரா ஒரு ரூபாய். நூறு ரூபாய் சத்தியமா நூறு ரூபாய் தர மாட்டேன் போ. ஆயிரம் ரூபாய் சேர்த்து எடுத்துக்கணும். அது ஏழரை எட்டு வேற ஆள் எட்டு கூட கேட்டோம். உங்க ரெண்டு பேரும் மூஞ்சி தனியா தோசை வந்துட்டீங்கன்னு தான் மாடு கொடுத்தோம் போ. இல்ல மானம் ஆகிறது இல்ல. இல்ல மானம் வேணாம். பதினெட்டரைக்கு வேற ஆள் கையில ஒரு மாடு கேட்டான் நான் தரல. இது ஐயோ கை வச்சு நல்லா பாரு. என்ன இது இது பெரிய உங்களுக்கு ஊர்ல சாமி அவனுக்கு ரெண்டுமே ஜோடியா வாங்கிக்கோ. இப்போ ஒன்னா ரெண்டா ரெண்டுமே பிடிச்சிக்கணும்னா.
வியாபாரம் நல்லா தாங்க போயிட்டுருக்குது. இதெல்லாம் ஒரு மீடியம் அந்த கன்று போடுற ஸ்டேஜு. கறவை மாடுங்க பாருங்கள், இதெல்லாம் ஒரு லைனாக நிற்கிதுங்க. இதெல்லாம் முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வரைக்கும் போகுதுங்க ரேட்டு. இதெல்லாம் ஒரு மீடியமான கன்றுங்க, நல்லா இருக்கும் வளர்ப்பு. நல்லா சூப்பரான கன்றுங்க தான் அண்ணன் வந்து கொண்டு வருவார். மட்றப்பள்ளி வாணிமேடெலாம் கொண்டு வர்றாரு. இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் கலர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஹெச்எப் செம்ம கலராக இருக்குது. நாட்டு மாட்டு கன்றுக்குட்டிங்க இதுங்கெல்லாம் பாருங்கள், பிள்ளை கலரு எல்லாம் காளை கன்று தாங்க.
வேற யாரும்?
எவ்வளோ பாட்டி சொல்லியிருக்கீங்க இது? இல்லை வேணாம் வேணாம் வேணாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது சொல்லிது இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டா? பரவாயில்லையா இன்னைக்கு எப்படி வியாபாரம்? ஏய் இருபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்களா இந்த கன்று? நல்லா இருக்குங்க. எதிரா வதி தம்பி?
உங்கள்தான மாடு எவ்வளோ சொல்லுவீங்க தம்பி?
ஆ நாற்பஞ்சு அஞ்சு
நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சா? எந்த ஊரா தம்பி?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா? ஓகேடா ஓகேடா. காளை கன்றுலாம் நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்லியிருக்கானா. அப்படியே ஒரு ஆய் சொல்கிறேன், ஆய் சொல்கிறேன், ஆய் சொல்லிடுறான். ஓகே ஓகே. குட்டி வியாபாரி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கான். அருமையான கண்ணுங்க. மாடு கொஞ்சம் நிறையா தாங்க வந்துருக்குது. ஆனால் நிறைய வந்தும் வியாபாரம் ஆகலைங்க, நிற்கிது. கொஞ்சம் லேட்டாக தான் வியாபாரம் ஆகும்.
போறாங்க அங்க நல்லா இருக்குது, போய் பார்த்து வரலாம். இரு அப்படின்னு போய்
அருமையான வளர்ப்பு கன்றுகள் எல்லாமே வந்து இன்றைக்கி வந்துருக்குதுங்க. பசு மாடுங்க, கிடாரிங்க அதிகமாக வந்துருக்கு.
சப்ஸ்கிரைபர்னா
ஓகே ஓகே ஓகே. எந்த ஊர் ப்ரோ?
ஆம்பூர் ப்ரோ.
ஆம்பூரா?
ஆமாம், இல்லை ப்ரோ, தேடி இருக்கேன்.
மாடு வாங்கிட்டீங்களா? தேடிட்டு இருக்கீங்களா? Okay okay, thank you.
Thank you bro.
ஆ எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாக எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. சேல்ஸ் ஆன மாடுங்க இதெல்லாம். இதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனதாங்க. காளைங்க இந்த லைனில் ஃபுல்லாக நிறைய மாடு கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க தான்.
கிட்ட கிட்ட போய்
காளைங்க எல்லாம் சேல்ஸ் ஆன காளைகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் போயிருக்குங்க. தலையாட்டுதுங்க, தலையாட்டுது. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க.
இதெல்லாம் ஐம்பதுக்கு
எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆன மாடுங்க தாங்க. எல்லாம் கன்று தான் கட்டி வச்சிருப்பாங்க. எல்லாம் இன்றைக்கி கடியேறி தாங்க இருக்குது நிறையா. கடியேறி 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 ஃபுல்லாக கடியேறிங்க.
பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதிமூன்றரை வாயா.
பெரிய மாடு தான் இந்த லைன். அண்ணா நல்லா இருக்குண்ணா. நல்லா இதெல்லாம் பசு மாடு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சு போயிட்டுருக்கு. கடியேறி கன்று தானே, கடியேறி கன்று தான்.
ரெண்டு நல்ல கலர் தான், என்ன கலரோட இது நல்ல கலர்.
ஓய் ஓய் சி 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 டே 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 சந்தைக்கு வந்ததே அப்படியே இருக்குது போல இருக்குது. அதனால தான் சுத்துது. டே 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 டே.
நம்ம ஊர் வண்டிக்கு பாரு அதெல்லாம்.